ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இருபத்தொரு காய்கறி போட்டு காய்கறி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அது எதுக்குன்னா, நம்ம ஏகாதசி விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் துவாதசிக்கு நம்ம விரதத்தை முடிக்கணும். அப்போ வந்து இருபத்தொரு காய்கறி போட்டு செய்யணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அதே மாதிரி கீப்பப் பண்ணுறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் நம்ம வந்து எல்லா காய்கறியும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழைப்பழம் ஆஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாங்க. எதுக்குன்னா எந்தெந்த காய்கறி இப்போ எப்படி எப்படி ஈஸியாக கட் பண்ணலாம் செய்யலாம் உங்களுக்கு. அப்புறம் எந்தெந்த காய்கறி எது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போட்டு வதக்கணும், அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரிலாம் நிறைய நான் டிப்ஸ்லாம் சொல்லியிருப்பேன். பூ வாழைப்பழம் எவ்வளோ ஈஸியாக ஆயலாம். நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருபத்தோரு காய்கறி என்னென்னு பார்க்கலாமா? ஏகாதசி முடிஞ்சு அதுக்கு அடுத்து நாள் நம்ம சமைக்க போகிற காய் இது வந்து முள்ளங்கி, வாழைப்பூ, அப்புறம் பெரிய பெரிய நெல்லிக்காய், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, பாவக்காய், பீன்ஸு, சொரக்காய், வெள்ளரிக்காய், பரங்கிக்காய், மாங்காய். மாங்காய் வந்து சீசன் இல்லாதனால உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, இந்த சேப்பங்கிழங்கு, பீக்கங்காய், இது வந்து தடியங்காய், அதான் வெள்ளை பூசணி, அப்புறம் வாழைக்காய், பட்டாவரை, பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இது வந்து நாட்டுக்காய், இதுவும் சேர்த்துக்கலாம் கணக்கு உங்களுக்கு. அப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய் கத்திரிக்காய், எலுமிச்சங்காய், கொத்தவரங்காய், இது வந்து கோழி அவரை, நாட்டவரை, அப்புறம் மொச்சக்காய், அப்புறம் சுண்டை வத்தக்காய், சுண்டை வத்தை.
இப்போ ஃபஸ்ட்டு வாழைப்பூ அரிஞ்சிக்கலாம். வாழைப்பூ வந்து எப்படி அதை மொத்தமாக கொத்தோடு தனித்தனியாக உதிராமல் பிக்கலான்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக அங்கே பாருங்கள், அடியில் அந்த கை கொடுத்து இப்படி பிச்சிங்கன்னா அழுங்காமல் அந்த கொத்தோடு உங்களுக்கு வரும். இல்லைன்னா உது உதிர்ந்து உதிர்ந்து வரும். அதாவது பூ மலர்ந்துட்டு மேலால் இருக்கிறது அது வேறு. இந்த மாதிரி இப்போ நடுவில் இருக்கிறதுனா இப்படி பிக்கணும்னா கொத்தோடு வரதா இருந்தால் இந்த மாதிரி தான் பிக்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்துருக்குது. இப்போ இதோட இப்போ எப்படி ஆயிடலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மேலே இப்படி பண்ணிட்டாங்கன்னா அது மேலே பூ முறிஞ்ச மாதிரி இருக்கும். அதில் உள்ளது நரம்பு, அந்த தொப்புள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிங்க. அந்த ரெண்டுமே இந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது, அது ரெண்டையும் எடுத்துடணும். அது ரெண்டும் சாப்பிடக்கூடாது நம்ம. அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு எடுத்து வச்சிடலாம். நான் வந்து இதில் கொஞ்சம் மட்டும் தான் போட்டுக்கிட்டேன், மிச்சம் வந்து வாழைப்பொடி செய்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. இதே மாதிரி தான் உங்களுக்கெல்லாம் எடுக்கலாம். அந்த மாதிரி ஈஸியாக இருக்கலாம். மேலே அப்படி கையில் திருவிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக எடுத்துடலாம் உங்களுக்கு. இது விரும்பு பாருங்கள், இதே மாதிரி எடுத்துடலாம். எல்லா பூவும் இதே மாதிரி. இதெல்லாம் அந்த குழம்பு செய்ய முன்னாடியுமே கொஞ்சம் பருப்பு வடைக்கு ஊற போட்டுக்கலாம். ஏன்னா வாழைப்பூ வேஸ்ட்டாக போயிடும் உங்களுக்கு. அதனால தான் பாருங்கள் எல்லா காய்கறியும் அரிஞ்சு வச்சாச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கு ஒரு சூரியன் கதிர் மாதிரி தெரியுது உங்களுக்கு, விசிறி விசிறி வச்சு. இதுவும் வந்து இப்போ என்னது நிறைய காய்கறி இதுவும் தட்டெல்லாம் எடுத்துருக்க முடியாது. அதனால் டக்கு டக்குன்னு வாழைப்பூ மட்டையில் எடுத்து வச்சிட்டேன். இப்போ இது என்னென்ன காயின்னு பார்க்கலாம். அரிஞ்சு வச்சு அதைய கூட
பச்சை பட்டாணி, நெல்லிக்காய், அப்புறம் சுண்டவத்தை, அப்புறம் சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, பீன்ஸு, முள்ளங்கி, பீக்கங்காய், சொரக்காய், வாழைப்பூ, வெள்ளரிக்காய், அப்புறம் பாவக்காய், பச்சை மிளகாய், அவரைக்காய், பட்டை வரது, அப்புறம் வாழைக்காய், இது கோழி அவரை, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மொச்சக்காய், எலுமிச்சம்பழம், மாங்காய்.
அவ்வளோதான். இப்போ நான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு வந்து ஒரு மண் சட்டி வச்சுக்கிறேன் நான். மண் சட்டி செஞ்சால் அது ரொம்ப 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 டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நீங்கள் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் நிறைய காய் இருக்கலாம், வதக்கணும்ல, அதனால தான். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சோடனே இது வந்து மண் சட்டினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லோ பண்ணி வச்சாலுமே உங்களுக்கு அது ஹீட் அதே தான் இருக்கும். கரு கருப்பில் போட்டு பொரிஞ்சோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சுக்கலாம், நம்ம பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். போட்டு சும்மா ஒரு அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இது இது வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சமாக கொஞ்சமாக வதங்கினாவே போதும். நம்ம இந்த சுண்டைக்காய் வந்து நச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதை போட்டு இது பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம், ஏன்னா இது கசக்கணும் உங்களுக்கு, அதனால தான். வதங்கிடுச்சு. அடுத்து வந்து நம்ம பச்சை பட்டாணி போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி, இந்த சேனக்கிழங்கு, இந்த சேப்பங்கிழங்கு, இதெல்லாம் கொஞ்சம் இந்த காய் வாழைப்பூ, வாழைப்பூ அப்படியே போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் அந்த சாப்பிட்றப்ப நல்லா இருக்காது. நல்லா இதெல்லாம் கொஞ்சம் வதங்கிட்டா மற்ற காய் கூட நம்ம எல்லாமே ஒரே டைம் எடுத்து போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து இதில் இன்னொன்று என்ன போட்டு மெயின் வதக்குன்னா ஃபஸ்ட்டு இந்த முள்ளங்கி தாங்க. இந்த இதெல்லாம் வதக்காம வந்து நல்லா இருக்காது உங்களுக்கு. நடுவில் நான் இதுல இருந்து வாழைப்பூ ஒரு டிராயிங் வந்திருக்கேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த முள்ளங்கியும் இந்த நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், இது ரெண்டையும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா இருக்கும் இந்த காய். ஏகப்பட்ட எல்லாமே போட்டு செஞ்சா செய்யறதுனால ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் நல்லா இருக்கும் அது. அடுத்து வந்து பீன்ஸ் போட்டுக்கலாங்க. பீன்ஸ் போட்டுட்டு அடுத்து பீக்கங்காய் போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்ட காய் தானே உங்களுக்கு. ஆனால் இது சுடுன்னு நினச்சா சுடாது, திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கையை அள்ளிடும். அதனால பார்த்து தொட்டுக்கணும் உங்களுக்கு. பாருங்க, காய் இதெல்லாம் நல்லா வதங்கிறது நல்லாவே தெரியுது. அவ்வளோதான். அடுத்து வந்து சுரக்காய் போட்டுக்கலாம். ஒவ்வொரு காயை பொறுமையாக வதக்கி வதக்கி செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வெள்ளரிக்காயெல்லாம் கடைசியிலே போட்டுக்கலாம், ஏன்னா உங்களுக்கு அது அது அவ்வளோ வதங்கணும்னு அவசியம் இல்லை. இதையும் போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டு தடியாங்காய், அதான் வெள்ளை பூசணி, இதை போட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு நடுவில் வந்து நம்ம ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கலாம். நாலு தக்காளி கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்து நைஸாக அரைச்சி வந்துடலாங்க. இது வேகட்டும். இந்த முருங்கைக்காய், இந்த அவரைக்காய், வாழைக்காய், வாழைக்காய் லாஸ்ட்டு கூட போட்டுக்கலாம். இந்த பட்டை அவரை, இந்த கொத்தவரங்காய், இந்த மொச்சை இதெல்லாம் நம்ம போட்டு வதக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்க வதக்கலாம். பச்சை மிளகா கூட போட்டுடலாம். இது பார்க்க இவ்வளோ மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? வச்சிங்கன்னா கம்மியாக தான் வரும். சுமார் அஞ்சாறு பேர் தான் சாப்பிட முடியும், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். வெந்துச்சுன்னா காய் உங்களுக்கு அமுங்கிரும். நல்லா ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரையும் இப்படி மாதிரி பார்த்து பார்த்து வதக்குனா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே ஒரே ஈமெயிலில் வதங்கி காய் நல்லாயிருக்கும். எல்லா காய் தானே என்ன தானேன்னு போட்டாலும் சரிப்பட்டு வராதுங்க. ஒவ்வொன்றா பார்த்து ஒன்றுக்கு போடணும் அப்படின்னா பார்த்து போட்டு செய்யணும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இருக்கிற மிச்சம் இருக்கிற இந்த பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், மாங்காய் கடைசியிலோட போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஒரு சைடு வச்சு இந்த பாவக்காய், இவ்வளோதான். எல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கணும்.
இப்போ எல்லா காயும் போட்ட முன்னாடி கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. நான் போட வீடியோவில் அப்புறம் மறந்துட்டேங்க, வீடியோ காமிக்க மறந்துட்டேன்.
காய் வந்து எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். நல்லா அடி கொடுத்து கிண்டணும். நல்லா ஒரு செய்யட்டும். பாருங்க, நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. முதல் நீங்கள் பார்த்ததுக்கு இப்போக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுது பாருங்க. வதங்கினா அந்த கலர் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுது பாருங்க. வாழைக்காய் முதற்கொண்டு எல்லாமே. இப்போ வந்து நம்ம கறி மசாலா தூள் போடுறோம். அதாவது புளிக்குழம்பு தூளுங்க. புளிக்குழம்பு தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அதில் எந்த அளவு வேணுமோ போட்டுக்கலாம். இந்த தூள் எப்படி அரைக்குன்னு சொல்லுவேன்னா உங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக போட்டால் போதும் உங்களுக்கு. ஏன்னா பச்சை மிளகாய் ஏற்கனவே ரெண்டு போட்டிருக்கு, அதனால தான். கொஞ்சம் மஞ்சத்தூள். இது வந்து நம்ம அப்படியே தண்ணி மாதிரி வைக்க போகிறது கிடையாது, பொரிச்ச குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால காரம் வந்து ரொம்ப அதிகமாக தேவையில்லை இதுக்கு. இதை நீங்கள் பருப்பு கூட போட்டு வேக வச்சுட்டு இது ஊற்றலாம். ஆனால் இது வந்து கறி மசாலா தூள் போடக்கூடாது, சாம்பார் தூள் போட்டுக்கணும். அது நல்லா அந்த தூளை ஒரே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல ஒரு நாலு தக்காளி, அதில் ஊற்றிட வேண்டியதான். நல்லா இந்த தூள் பச்சை வாசனை போகணும். ஏன்னா இல்லை எல்லா காயும் சேர்த்து போட்டதுக்கு நல்லா வதக்காம போட்டோம்னா நல்லாவே இருக்காது. இது குழந்தைங்களுக்கு அந்த ஏகாதசிக்கு தான் செய்யணும் அவசியம் இல்லைங்க. நம்ம அடிக்கடி கூட செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா எல்லா காய்கறியும் சேர்த்து சத்து போதும் உங்களுக்கு. ஜூஸை கூட குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். நம்ம காய்கறி திங்கலனா கூட, ஏன்னா இதோட சத்தெல்லாம் இறங்கிருதுல அந்த ஜூஸ்ல. தக்காளி ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் கொத கொதன்னு அரைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
இது ஒரு வாரம் வதக்கிக்கலாம். இது நல்லா கிண்டி விட்டு அப்படியே ஸ்லோ பண்ணி வேகட்டும். நம்ம அது மாதிரி தேங்காய் அரைச்சி வந்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் நீங்கள் ரொம்ப குழம்பு கொத கொதன்னு வேணும்னு சொன்னால் நிறைய கொஞ்சம் அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு நாலு துண்டு தான் தேங்காய் போட போகிறேன். நீங்கள் இதுக்கு வேணும் ஒரு அரை மூடி கூட தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு தேங்காய் போட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தேங்காய் போட்டுட்டு கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் கசகசா போட்டு நைஸாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே மூடி ஒரு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதோட நம்ம வந்து அரைச்சி தேங்காய் ஊற்றிடலாம். இதோட கொஞ்சம் கழனி தண்ணி ஊற்றிக்கலாம். எப்போவுமே கழனி தண்ணி வந்து உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கழனி தண்ணி யாரும் கீழே ஊற்றாதீங்க தயவு செஞ்சு. ஃபஸ்ட்டு அரிசி போட்டோம்னா ஒரு ரெண்டு கழுவு கழுவி உங்களுக்கு தண்ணி அப்படியே ரொம்ப கை உலசாமல் அந்த தூசி மட்டும் கீழே போகிற மாதிரி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட இப்போ மாங்காய் போட்டுடலாம். எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் அதுக்குன்னா புளியை கம்மி பண்ணுறதுக்கு தான் எலுமிச்சம்பழம். ரெண்டாவது சேர்க்க வேண்டிய காயில் இது ஒன்று உங்களுக்கு. எலுமிச்சங்காய் தான் சேர்க்கணும் காய்க்கு, ஏன்னா பழமாயிடுச்சு, காய் கசக்கும்ல, அதான். இப்போ இது கூட கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சிருக்கோம். கொஞ்சமாக ஊற்றிட்டு வேணால் பார்த்து ஊற்றிக்கோங்க. இது ரொம்ப ஊற்ற தேவையில்லை, ஏன்னா தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கோம். ஏன்னா ரொம்ப புளி இருந்துச்சுன்னா எரிச்சிட்டு கிடக்கும். சப்போஸ் அந்த மாதிரி எரிச்சிட்டு கிடந்தா கூட நீங்கள் ரெண்டு துண்டு வெல்லம் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் கொஞ்சமாக தான் போட்டு கரைச்சிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு காய் போடுறீங்க எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் புளியெல்லாம் செக் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். உப்பு பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்காருன்ட்டு. இப்போ நம்ம சாமி சமைக்கிறதா இருந்தால் உப்பு பார்க்க முடியாது. இப்போ நான் சாமிக்கு தான் சமைக்கிறேன், உப்பு பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கேள்வி வரும் உங்களுக்கு, எப்படி உப்பு பார்க்குறது அப்படின்ட்டு. உப்பு பார்க்க வேணாங்க, ஏன்னா சாமிக்கு சமைக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை தேவையான உப்பு உங்களுக்கு அதிலே வந்துடும் உங்களுக்கு. சாரி, நான் அதில் உப்பு போடுறது காமிக்கல, மறந்துட்டேன். ஆனால் உப்பு போட்டிருக்கேன் நான், அந்த வீடியோ ஆன் பண்ண மாட்டேன். அந்த காய் வதக்குற பார்த்தீங்கன்னா அப்பயே நான் உப்பு போட்டுட்டேன். இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. நீங்கள் எப்போவுமே இந்த காய் வதக்குறே உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கே டேஸ்ட் நல்லா வரும் உங்களுக்கு. நல்லா கொதி வருது. அப்புறம் இன்னொன்று, இது எப்போவுமே இந்த காய் மண் சட்டியில் வச்சா மட்டும் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, மண் சட்டியில் சமைச்சோம்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஆஃப் பண்ணணும். எப்போ ஆஃப் பண்ணணும், அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நம்ம ஆஃப் பண்ண பின்னாடி கொதிச்சிட்டு இருக்கோம், அப்போ குழம்பு ரொம்ப சுண்டி போக சான்சஸ் இருக்குது. அதனால மண் சட்டி செஞ்சால் மட்டும் நீங்கள் அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ரெண்டாவது இன்னொன்று இன்னொரு விஷயம் என்ன பெனிஃபிட்னா, இது வந்து சீக்கிரம் கெட்டு போகாது இந்த குழம்பு. அவ்வளோதான், மூடி வச்சிடலாம்.
இப்போ இது வடுக்கு உங்களுக்கு வெந்துட்டு கூட குழம்பு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடியாக. ரொம்ப நேரம் இல்லை, நான் ஸ்லோ பண்ணி வச்சிருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா அந்த பச்சை இது பண்ணும். அது கூட இந்த கடலப்பருப்பு ஊற வச்சுக்க பாருங்க வாழைப்பொடிக்கு. இதை கழுவிட்டு தண்ணியை வடிச்சிடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வத்தல், இதே காய்கறி நிறையா இருக்குது, அதனால் வத்தல் ஓகே, இல்லாட்டி வடை இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இது தேவையில்லை, காய்கறி இதே நிறையா இருக்குது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்னென்னா தொட்டுக்க வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வாழைப்பூ வாழைப்பூ மிச்சிருச்சு பார்த்தீங்களா அஞ்சது, அதை வச்சு நம்ம வடை செஞ்சிடலாம். அப்போ பூ வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், ஒரு தொட்டுக்க கொடுத்த மாதிரி இருக்கும். இதில் எப்போவுமே ஒரு கொதி வந்துட்டாலும் நம்ம ஸ்லோ பண்ணி வச்சுட்டு நம்ம அடுப்பு மேலே பார்க்கலாங்க. இதில் அடி பிடிக்காது, பொங்கி வராது, செய்யாது. ஆனால் நம்ம ஸ்லோ பண்ணி வச்சிடணும் அடுப்பு, அவ்வளோதான். எப்போவுமே இந்த கேப் இருக்கணும், கொஞ்சம் கேப் இருந்தால் தான் உங்களுக்கு கீழே பொங்கி வராமல் இருக்கும். எந்த ஒரு குழம்புமே காயில வந்துச்சான்னு பார்க்கணும் அவசியமே இல்லை. இங்கே பாருங்க, எண்ணெய் கக்கி வந்து பாருங்க, கொஞ்சம் ஊற்றுனது கொஞ்சோண்டு எண்ணெய் தான். இந்த எண்ணெய் கக்கி வந்துருக்கு பாருங்க, இதுலேயே காயில் வந்துச்சு. அது ரெண்டாவது இப்படி பார்த்தாலே தெரிஞ்சிரும் உங்களுக்கு காய் வெந்திருக்கா வேகலான்னு. அவ்வளோதான். கொத்தமல்லி தூளை தூவி இறக்கி சர்வ் பண்ணிடலாம். இந்த இந்த அளவுக்கு தான், தண்ணி ரொம்பவும் இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்க முடியாது. இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அடுப்பு எரியல, நல்லா பாருங்கள், அடுப்பு எரியவே இல்லை, தெரியுதுங்களா? அதே பாருங்கள், குக்கரில் வச்சு எரியுது, இது அடுப்பு எரியவே இல்லை. ஆனால் பாருங்கள் கொதிச்சுட்டு இருக்கும். இதான் மண் சட்டியில் செய்கிற ஒரு மேஜிக். அடுப்பு ஆஃப் பண்ணாலும் கொதிச்சுட்டு இருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அவ்வளோ. இப்போ ஃபுல்லாக லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு முடிச்சிடலாம். இப்போ சோறு ஆனோடனே சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இஞ்சி போய் கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
நீங்களும் இது வந்து ஏகாதசி நாள் தான் செய்யணும் அவசியம் இல்லை, மற்ற நாள் கூட செஞ்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா please subscribe, like and share friends.
இந்த பச்சை மிளகா ஏன்னா சாப்பிட முடியும்.
Thank you.